குறைக்காதீங்க. நீங்க
யோ, என்ன என்ன குறைக்காத?
இல்ல இல்ல
என் டைம்ல குறைக்காதீங்க.
என்ன என்ன குறைக்காதனா?
வேண்டாம் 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 வேண்டாம்.
என்ன என் டைம் எனக்கு கொடுத்த என் கொடுத்த
என்ன குறைக்காதனா?
இடும்பாவனம் கார்த்தி வேண்டாம்.
என்ன குறைக்காத?
டைம் குறைக்காதீங்க சொல்றேன். உங்களுக்கு என்ன சொல்றேன்?
இடும்பாவனம் கார்த்தி
வெறியாடு, என்ன குறைக்காத?
இடும்பாவனம் கார்த்திக்கு தவெக ஆதரவாளரை அடிக்க பாஞ்சது சமூக வலைதளத்தில் வைரல் ஆகிக்கிட்டு இருக்குது. நியூஸ் செவன் தொலைக்காட்சியினுடைய கேள்வி நேரம் விவாத நிகழ்ச்சியில அரசியல் விமர்சகர் அப்படிங்கிற போர்வையில தாவேக்காவினுடைய ஆதரவாளர் ஆனந்த ஜித் அப்படிங்கிறவர் கலந்துக்கிறாரு. அதே சமயத்தில் நாம் தமிழர் கட்சி சார்பா இடும்பாவனம் கார்த்திக் வந்து கலந்துக்கிறாரு. இந்த கேள்வி நேரம்ல வந்து பேசப்படுற டாபிக் என்ன அப்படின்னா, சிபிஐ விசாரணைக்கு வந்து நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. அதன் தொடர்ச்சியா விஜய் வந்து நீதி வெல்லும் அப்படின்னு ட்விட்டர்ல போட்ட அந்த ட்விட்டு, அதே சமயத்துல பாரதிய ஜனதா கட்சி சார்பா ஒரு ஆதரவு கரம் தாவேகாக்கு கிடைக்கிறதுக்கான காரணம் என்ன, இது தொடர்பாலாம் விவாத நிகழ்ச்சி நடத்தப்பட்டுக்கிட்டு இருந்தது. தவெக எதிர்பார்த்த மாதிரியான சிபிஐ விசாரணை கிடைச்ச உடனே ஒவ்வொரு தவெக நிர்வாகிகளா வெளியில தலகாட்ட ஆரம்பிக்கிறாங்க. இவ்வளவு நாள் தலைமறைவா இருந்தவங்க ஒவ்வொருத்தரா வெளியே வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த சமயத்துலதான் இந்த விவாத நிகழ்ச்சி நடத்தப்படுது. தவெக சார்பா யாராவது பேச வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட சூழல்ல அரசியல் விமர்சகர் அப்படிங்கிற போர்வேல இந்த ஆனந்தஜித் வந்து தவெக ஆதரவா பேசிக்கிட்டு இருந்தாரு. இதுல இடும்பாவனம் கார்த்திக் அப்படியே தன்னுடைய மன வலிய அந்த விவாத நிகழ்ச்சியில மக்கள் கிட்ட கடத்தினாரு.
இந்த நாற்பத்தொரு பேரோட மரணத்துக்கு பொறுப்பேற்க வேண்டியவர் விஜய். மூணு மணிக்கு தான் வரப்போறாரு. மூணுல இருந்து பத்துனா பன்னெண்டு மணிக்கு எதுக்கு ஆட்களை திரட்டினீங்க? பன்னெண்டு மணில இருந்து எதுக்கு விளம்பரம் பண்ணீங்க? பன்னெண்டு மணிக்கு வரப்போறாருன்னு எதுக்கு வந்து புஷானந்து பேசினாரு? எதுக்கு சமூக வலைதள பக்கத்துல போட்டீங்க? திட்டமிட்டு காலதாமதம் செஞ்சீங்க நீங்க. அவங்க சாப்பாட்டுக்கு என்ன ஏற்பாடு? நாள் முழுக்க வெயில நிற்பாங்கன்னா அவங்க தண்ணி குடிக்க என்ன ஏற்பாடு? பெண்கள் இருக்கிறாங்கன்னா இயற்கை உபாதை கழிக்க என்ன ஏற்பாடு? தற்காலிக கழிப்பறை வைக்கப்பட்டிருக்காங்க. எதுவுமே கிடையாது. இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட நிர்வாகிகளை வந்து அழைப்படுத்து நீங்க எல்லாம் களத்துக்கு போங்க, பாதிக்கப்பட்ட மக்களை பாருங்க, உதவி பண்ணுங்க.
ஆதவர்ஜுனா நேத்திக்கு சொல்றாரு.
யார் வந்தா?
இல்ல ஆதவர்ஜுனா சொல்ற கரூர் எல்லையில தான் நாங்க நின்னு இல்ல இல்ல இடும்பாவனம் கார்த்தி அவரு தெளிவா
நான் யார் வந்தா? கரூர் மரு நான் வெறியாடு பண்ணேன். கரூர் அரசு மருத்துவமனைக்கு நான் மூணு மணிக்கு போயிருந்தேன். ஒரு தாவேக்காவை சேர்ந்த ஒரு ஆள் இல்ல. நாற்பத்தொரு உயிர் போச்சுங்க, நாற்பத்தொரு உயிர் போச்சு.
உருவாக்கி இருந்தாங்க. யார் பொறுப்பு? மேலும் உயிர்கள் போய்
நடந்தது நடந்தது வந்து விபத்து, இவங்களோட அலட்சியத்தால. அந்த விபத்துக்கு தார்மீக பொறுப்பேற்று நான் மன்னிப்பு கேட்கிறேன், வருத்தம் தெரிவின்னு சொல்லாம இதை வச்சு சதின்னு பேசுறது உங்க ஆகப்பெரிய மோசடித்தனம். விஜய் வந்து ஒரு தலைவனாகவும் தோத்துட்டாரு, ஒரு மனுஷனாவும் தோத்துட்டாரு. நாற்பத்தொரு பேர் இறந்து போயிட்டாங்கன்னா பனையூர்ல நாற்பத்தொரு பேர் படத்தை வச்சு ஒரு மலர் வணக்கம் பண்ணிருக்கணும். ஆனா மலர் வணக்கம் பண்ண துப்பு இல்ல, ஆயுத பூஜை கொண்டாடப்படுது. ஆயுத பூஜை.
இந்த நாற்பத்தோரு பேர் உயிரிழப்பு சம்பவத்தில் எல்லா அரசியல் கட்சியுமே அனுதாபங்களை சொன்னாங்க, ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சாங்க. ஆனால் உளமாற அழுதுது அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஏன்னா நாம் தமிழர் கட்சி என்றைக்குமே பிற கட்சியினர் அப்படின்னு பார்க்கறதுல தன் மக்கள், தன் தமிழ் மக்கள் அப்படின்னு தான் பார்க்குறாங்க. சமூக வலைதளங்கள்லையும் சரி, இல்லை தொலைக்காட்சி ஊடகங்கள்லையும் சரி, மக்களின் குமுறலை, மக்களின் குரலை அப்படியே வெளியில கொண்டு வந்திருந்தாங்க. இடும்பாவனம் கார்த்திக் அண்ணனா இருந்தாலும் சரி, சாட்டை துரைமுருகன் அவர்களாக இருந்தாலும் சரி. குறிப்பாக இடும்பாவனம் கார்த்திக் ரொம்பவே வந்து மனதளவில் கலங்கி அந்த நாற்பத்தோரு பேர் மரணத்தை நேரில் பார்த்து அரசு மருத்துவமனையில், அந்த கரூர் அரசு மருத்துவமனை வாசல்ல அத்தனை உடல்களும் இருக்கிறதும், அதுவும் பிஞ்சு குழந்தையிலிருந்து அவர்களுடைய உறவினர்கள் கதறி துடிக்கிறதெல்லாம் நேருக்கு நேராக இடும்பாவனம் கார்த்திக் அந்த பார்த்தது அவர் மனசை ரொம்பவே பாதிச்சிருக்கு. அதன் தொடர்ச்சியாக அவர் கொடுக்குற எல்லா பேட்டிலையுமே மிகப்பெரிய அளவில் கொதித்து எழுந்தார். கடுமையான விமர்சனங்களையும் கண்டனங்களையும் சில சமயங்களில் கூட உரிமையில கூட விஜயை அவர் வசப்பாடினதெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். அப்படி அவருடைய கொதிப்பு இன்னும் அடங்கலை.
சக்கரை நோயால கண் பார்வை இழந்துட்ட ஒரு தாய், இந்த தாய் வந்து தன் மகனை இழந்துட்டார்.
ரொம்ப சுருக்கம்.
அதே போல பேச திறனற்ற ஒரு மாற்றுத்திறனாளி தாய் தன் மகனை இழந்துட்டார். அவங்க எல்லாம் மகனை இழந்துட்டாங்க. அவங்க வாழ்க்கை என்னங்க பிடிமானம் இருக்கு? இனிமே எதுக்குங்க வாழணும்? பொண்டாட்டியும் பிள்ளை இழந்துட்டு ஒரு ஆள் நிக்கிறாருங்க. இப்படி நாற்பத்தொரு மரணங்களுக்கு ஏறக்குறைய முப்பத்தஞ்சு குடும்பம் முடிஞ்சு போச்சுங்க.
இந்த சூழல்ல தான் இந்த விவாத நிகழ்ச்சி வருது. அதில் அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்படிப்பட்ட சூழல்ல தவெக சார்பாக பேசக்கூடிய அந்த அரசியல் விமர்சகர் சொல்றாரு, அந்த டீயை விட இந்த கப்பு ரொம்ப சூடா இருக்குன்னு இடும்பாவனம் கார்த்திக்கை மேலும் சீண்டி பார்க்குற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்றாரு. அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இறந்து போன நாற்பத்தோரு பேரும் எங்களை பார்க்க வந்து செத்து போனான், எங்க தலைவர் விஜயோட மு முகத்தை பார்க்கறதுக்கு வந்து செத்து போனான். அப்படி இருக்கிறப்ப அவன் செத்ததுக்கு நாங்களே வருத்தப்படலை, நாங்களே பெரிய அளவில் அதுக்கு இரங்கல் கூட தெரிவிக்கல. அப்படி இருக்கிறப்ப நீ ஏன் கொதிக்கிற நீ அப்படிங்கிற மாதிரி தான் அவர் அந்த அர்த்தத்தில் தான் சொல்ல வர்றாரு. டீயை விட கப்பு சூடாக இருக்குன்னு. இதை கேட்டதுமே மிகப்பெரிய அளவில் கோவத்துக்கு உச்சிக்கே போயிட்டாரு இடும்பாவனம் கார்த்திக். மேலும் குறைக்காத குறைக்காதன்னு சொன்னதும் உடனே இடும்பாவனம் கார்த்திக், இது என்ன, நான் என்ன நாயா, என்ன குறைக்காதன்னு நீ சொல்றது என்ன நாயின்னு நினைச்சு சொல்ல வரியா அப்படிங்கிற அர்த்தத்துல ஆனால் எடுத்துட்டாரு.
ஒரு இரங்கல் சொல்றதுல என்ன சார் ப்ராப்ளம் வருது?
இந்த டீயை விட கப்பு ரொம்ப சூடா இருக்கு, ஏன்னு தெரியல. இங்க பிரச்சனை என்னன்னா, இந்த மீடியா ட்ரையல் நான் சொல்லிட்டு இருந்தாலே இந்த டீ நான் இந்த அண்ணன் குறைக்காதீங்கண்ணா, என் டைம்ல குறைக்காதீங்க.
ஏ இவருங்க எவ்வளவு கேவலத்தனமான மோசமா இருக்கு. என்ன டீ விட கப்பு கூட இருக்கு, அதுக்கு பொறுப்பேற்று பதில் சொல்ல முடியல.
நீங்க என் டைம்ல
யோ என்ன என்ன குறைக்காத, என்ன என்ன
இல்ல இல்ல வேண்டாம் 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 வேண்டாம்
குறைக்காதீங்க, என்ன
குறைக்காதனா,
வேண்டாம் இடும்பாவனம்
என் டைம் எனக்கு கொடுத்த என்
என்ன குறைக்காதனா,
கார்த்தி வேண்டாம்.
கொடுத்த டைம் குறைக்காதீங்கன்னு சொல்றேன்.
என்ன குறைக்காத,
உங்களுக்கு என்ன அப்படி தோணுது?
இடும்பாவனம் கார்த்தி
வெறியாடு, என்ன குறைக்காத, என்ன
அண்ணா டைமை குறைக்காதீங்கன்னு சொன்னேன்
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நிதானம் ரொம்ப முக்கியம்.
குறைக்காத, என்ன பேசுது, என்ன பேச்சு
சார், என் டைமை குறைக்காதீங்கன்னு நான்
இல்ல இல்ல
குறைக்காத? நாயா
சொன்னேன்.
இல்ல இல்ல
நானா
என் டைமை
நிதானம் ரொம்ப முக்கியம்.
என்ன என்ன
குறைக்காதீங்கன்னு சொன்னேன்.
இடும்பாவனம் கார்த்தி இல்ல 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 வேண்டாம்,
குறைக்காதீங்களா? குறைக்காத, என்ன குறைக்காத?
என் டைம்ல
உட்காருங்க.
ஏய் வெறியாடு நான்
குறைக்காதீங்கன்னு சொன்ன உங்களுக்கு எப்படி தோணுது?
இடும்பாவனம் கார்த்தி ஏன்
சரி, நான் நான் அப்ப கேட்கறேன்,
என்ன குறைக்காத
இடும்பாவனம் ஒரே நிமிஷம்
கேட்கறேன். இதான் பாருங்களேன்,
பேசா,
ஒரே நிமிஷம் இல்ல
இந்த
குறைக்காத உன் தலைவன்
நடந்துச்சு.
மீடியா இந்த மீடியா ட்ரையல தான் இந்த மீடியா ட்ரையல தான்
என்ன குறைக்காத,
இல்ல ஒரே இடும்பாவனம்
ஒதுக்கி வச்சுட்டு நாங்க அமைதியா கடை பார்த்துட்டோம்.
குறைக்காத, என்ன பேச்சு குறைக்காத, நீ குறைச்சிட்டு இருக்கியா?
இடும்பாவனம் கார்த்தி
அண்ணா மீடியா என் டைம்ல குறைக்காதீங்கன்னு சொன்ன உங்களுக்கு எப்படி தோணுது?
குறைக்காத, என்ன குறைக்காத, குறைச்சிட்டு இருக்கனா?
நான் மீடியா என் டைமை குறைக்காதீங்கன்னு சொன்னேன்.
அந்த சமயத்தில் காந்தராஜ் அவர்கள் பக்கத்தில் இருந்தவர் இடும்பாவனம் கார்த்திக் அவர்களை கட்டுப்படுத்தினதையும் தன விவாத நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க முடிஞ்சது. காந்தராஜ் அவர்களை பற்றி தெரியும். தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானையும் மிக கேவலமாக, அதுவும் இந்த விஜயலட்சுமி விவகாரத்திலலாம் மிகவும் கேவலமாக விமர்சிக்கக்கூடியவர். ஆனாலும் கூட அந்த சமயத்தில் இடும்பாவனம் கார்த்திகினுடைய கோபத்தை அவர் கட்டுப்படுத்தின அந்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வுகளும் நடந்தது. ஏன் வந்து இந்த மாதிரி இந்த கரூர் பெருந்துயரம் நடக்கும்போது விஜய் சென்னைக்கு ஓடிட்டார், ஏன் களத்தில் வந்து நிற்கலை அப்படின்னு நியாயமான கேள்விதான் கேட்கப்பட்டது. அதுக்கு அந்த தற்குறி தவெக ஆதரவாளர் சொல்றாரு, ஈழத்தில் போர் நடக்கும்போது ஏகே ஃபார்ட்டி செவன்லாம் தூக்கி நான் பயிற்சி பெற்றேன்னு சொன்ன சீமான் ஏன் அந்த ஈழ போர் நடக்கும்போது போர் நடந்த இடத்துல இல்லாமல் வேற இடத்துக்கு ஓடி போனாருன்னு சம்பந்தம் இல்லாத அபத்தமான ஒரு கேள்வியை கேட்டதும் அந்த விவாத நிகழ்ச்சியில இருந்த அத்தனை பேருமே முகம் சுளிச்சாங்க. இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம், ஏன் இப்படி மடை மாற்றுறீங்க, உங்களுக்கு வெக்கம் இல்லையான்னு கேட்காததான் மிச்சம்.
நான் ஒண்ணு கேக்குறேன், ஓடி போயிட்டார் ஓடி போயிட்டாருன்றீங்களா? நான் ஒரு ரொம்ப அடிப்படையா ம- ரொம்ப தார்மீகத்தோட ஒரு கேள்வி கேக்குறேன். ஈழத்துல ஏகே செவன்டி போர்ல பயிற்சி எடுத்த அண்ணன் சீமான் அண்ணா அங்க போர் நடக்கும் போது இங்க என்ன பண்ண- அவர் அங்க போர்க்களத்துல இருந்தாரு.
இது இது பொருளை ஒட்டிய கேள்வி இல்லை.
விஜய் மூஞ்ச பார்க்கறதுக்காக வந்து தானே கூட்ட நெரிசலில் நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டாங்க. அந்த நாற்பத்தோரு பேர் படத்துக்கு ஒரு பூவை போடக்கூட உங்களுக்கு வக்கு இல்லையா? ஒரு இரங்கல் செய் செய்யறதுக்கு கூட, ஒரு மலரஞ்சலி செய்யக்கூட உங்களால் முடியாதா அப்படின்னு கேட்ட ஒரு நியாயமான கேள்விக்கு கூட பொய் பேசி சமாளிக்கிறாரு அந்த தவெக ஆதரவாளர். இரங்கலே செய்யலை, அதற்கான ஒரு புகைப்பட ஆதாரம் கிடையாது, ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கிடையாது. ஆனால் அப்பட்டமா அவர் சொல்றாரு நாங்கள் செஞ்சோம் அப்படின்னு சொல்றாரு. அதை விட்டுட்டு நீங்கள் ஆயுத பூஜைக்கு தானே உங்க வண்டிக்கு கொண்டாடினீங்கன்னு சொல்லும்போது இல்லை நாங்கள் கொண்டாடலை, அது வந்து ஒரு ஃபேக் ஃபோட்டோ அப்படிங்கிறாரு. சரி, நீங்கள் இரங்கல் செஞ்சதுக்கான ஆதாரம் என்ன அப்படின்னு கேட்டால் அது நாங்கள் வச்சிருக்கிறோம், அதை நாங்கள் ப்ரெஸ்ஸுக்கெலாம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, நாங்கள் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தருக்கும் ஃபோன் போட்டு இரங்கல் சொல்லிட்டோம் அப்படிங்கிறாரு. ஒரு பிரச்சனையை இந்த தவெக உருவாக்கிருச்சு. அந்த பிரச்சனையிலிருந்து தப்பிக்கிறதுக்காக தவெக செய்கிற ஒவ்வொரு விஷயமும் மேலும் மேலும் பிரச்சனையாக தான் ஆகிக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து நீங்கள் தற்குறிங்கிறது தான் நிரூபணம் ஆகிக்கிட்டே இருக்குது. ஒன்னே ஒன்று செய்யலாம், கடையை சாத்திட்டு கிளம்பலாம், கட்சியை கலைச்சிட்டு போகிறது தான் நல்லது. இருந்தாலும் டீயை விட இந்த கப்பு ஏன் இவ்வளோ சூடாக இருக்குன்னு கேட்டது ரொம்ப தவறு. அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியினரையும் கடுமையான விமர்சனங்களை வைக்காதவங்க கிடையாது. எல்லா அரசியல் கட்சியும் விமர்சிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக திமுக, பிஜேபி, மற்ற விசிகா போன்ற கட்சிகள் எல்லாமே நாம் தமிழர் கட்சியை விமர்சிச்சிருக்கிறாங்க. அண்ணன் சீமானை எவ்வளோக்கு எவ்வளோ மட்டப்படுத்தி விமர்சிக்க முடியுமோ, எவ்வளோக்கு எவ்வளோ பொய்யான அவதூறுகளை பரப்ப முடியுமோ அதையெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஏன் இந்த டிவிக்கே பண்ணாத விமர்சனமாக கரூரில் செத்துப்போன அந்த மக்களை நீங்கள் பார்க்க வக்கில்ல, ஆனால் சீமான் பார்க்கறதுக்காக வந்தவரை நீங்கள் உள்ளே போய் என்ன புடுங்க போறீங்கன்னு ஒருமையில கேட்டதெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் ஞாபகம் இருக்குது. அப்படிப்பட்ட விமர்சனங்கள் எல்லாத்தையும் எதிர்கொண்டவங்க. ஆனாலும் அண்ணன் சொல்கிறது தான் ஒரே ஒரு வார்த்தை, டே விடுடா, நம்மளை விமர்சிக்கிறவனுக்கும் சேர்த்து தான்டா நம்ம போராடுறோம்னு சொல்லக்கூடியவர். தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களையும் தன் மக்களை நேசிக்கக்கூடியவர் சீமான். அவன் எந்த கட்சி, அந்த கட்சி, இந்த மதம், அந்த சாதி எதையுமே பார்க்காம ஒட்டுமொத்தையும் தன் மக்களை நேசிக்கக்கூடிய சீமான். அதன் அடிப்படையில் தான் அந்த நாற்பத்தி ஒரு பேர் செத்து போனவங்க டிவிக்கேவை பார்க்க, விஜயை பார்க்க போய் செத்து போனவங்களா பார்க்காம இந்த மக்கள் அறியாமையில போய் இப்படி ஒரு திரைக்கவர்ச்சியில் தான் உயிரை விட்டுட்டாங்களே நம்ம மக்களே அப்படிங்கிற ஒரு அக்கறையில் தான் அண்ணன் அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் அந்த விவாத நிகழ்ச்சியில் பேசினாரே தவிர வேற எதுவும் இல்லை. அதை கூட கொச்சைப்படுத்துகிற விதமாக இந்த டிவிக்கே தற்குறி பேசுனதுங்கிறது வன்மையான கண்டனத்துக்குரியது.